அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. 18 வயது நிரம்பிய இளைஞர்களா நீங்கள் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் சரியான சட்டமன்ற உறுப்பினரை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுவோரா நீங்கள்? நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் 4 நாட்கள் சிறப்பு முகாம்கள் நடைபெற்றாலும் கூட கலந்து கொள்ள முடியாத சூழ்நிலையில் உள்ளவரா நீங்கள்? ஆன்லைனில் எளிமையாக ஏதேனும் வாய்ப்புகள் இருக்கிறதா என்று இயங்கக்கூடியவரா நீங்கள்? இந்த பதிவு உங்களுக்காகத்தான். வாக்காளர் அடையாள அட்டையை ஆன்லைனில் எளிமையாக எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை குறித்து தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் மாநில மாணவர்களின் சார்பாக பல்வேறு விதமான பல பயனுள்ள தகவல்களை இந்த முகநூல் பக்கத்திலும் யூடியூப் சேனலிலும் இறைவனுடைய மாபெரும் கிருபையினால் பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் ஒரு பகுதியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு என்னவென்று சொன்னால், ஆன்லைனில் எளிமையாக வாக்காளர் அடையாள அட்டைக்கு எவ்வாறு விண்ணப்பிப்பது என்பதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். சமீபத்தில் தலைமை தேர்தல் அதிகாரி ஒரு அறிவிப்பு செய்திருந்தாங்க. தமிழகத்தில் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில், அதாவது நவம்பர் 21 மற்றும் 22, அதே போன்று டிசம்பர் 12 மற்றும் 13ஆம் தேதி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில், அதாவது உங்களுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில், ஓட்டுச்சாவடிகளில், பல்வேறு இடங்களில் நீங்கள் எளிமையாக வாக்காளர் அடையாள அட்டைக்கு விண்ணப்பிக்கலாம் என்று சொல்லி ஒரு அறிவிப்பு விட்டுருந்தாங்க. ஆனால் பலருக்கு வந்து அதை வந்து அந்த கியூவில் போய் நிற்கணுமே, அங்கே போய் நின்று என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்லி ரொம்ப தயக்கமாக இருக்கும். ஸோ அவர்களுக்காகத்தான் இந்த பதிவு நம்ம வெளியிடுறோம். ஸோ ஆன்லைனில் எப்படி இதை அப்ளை பண்ணுறது என்பதை குறித்தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். இந்த வீடியோவில் உள்ள எல்லா தகவல்களும் நீங்கள் முழுமையாக பாருங்கள், எதையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த ஃபேஸ்புக் பக்கத்தை இல்லாட்டி இந்த யூடியூப் சேனலை முதல் முறையாக நீங்கள் பார்ப்போலா இருந்தீங்கன்னா, இதை தொடர்ச்சியாக இதே போன்று பல பயனுள்ள தகவல்களை பெறுவதற்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வாங்க தலைப்புக்குள்ளே முழுமையாக பார்க்கலாம். முதல்ல கூகுளில் சர்ச் இன்ஜினில் போயிட்டு நீங்கள் NVSP, அதாவது National ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல்னு சர்ச் பண்ணுங்கள். NVSPன்னு சொல்லி சர்ச் பண்ணுங்கள். உங்களுக்கு வரக்கூடிய முதல் ஸ்க்ரீன் இது. இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா இதில் உங்களுக்கு தெரியக்கூடிய இந்த ஹோம் பேஜில் உங்களுக்கு பல முக்கியமான தகவல்கள் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இதை பல இடத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளை பண்ணுறது, எங்கே அப்ளை பண்ணுறது, உங்களுடைய பிளேஸ் என்ன, எங்கே போய் வாக்களிக்க வேண்டும், அதே மாதிரி நீங்கள் ஏதாவது இதுக்கு முன்னாடி ஏதாவது அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா அதை எப்படி ட்ராக் பண்ணுறது என்பது போன்ற பல தகவல்களை உங்களால் பார்க்க முடியும் உங்களுடைய வலது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஸ்க்ரீனில். நீங்கள் இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணுங்கன்னா கூட நீங்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா லாகின் பண்ணணும், அப்புறம் ரிஜிஸ்டர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
செய்யணுங்க உங்களோட.
ஒன்று முதல்ல ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு உங்களுடைய பெயரை உங்களுடைய தகவல்களை ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன பண்ண வேண்டியது இருக்கும், லாகின் பண்ணிவிட்டு உங்களுடைய டேட்டாவை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் என்ன பண்ணீங்க, முதல்ல ரிஜிஸ்டர்னு கொடுங்க. உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகுது. இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா கீழே பாருங்கள், do you have any account or register as a new user அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம போகிறதுனால எனக்கு அக்கௌண்ட் இல்லை, நான் ஃபஸ்ட் டைம் ரிஜிஸ்டர் பண்ண போகிறேன்னு சொல்லி கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ஹோம் பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுங்க, அப்புறம் உங்களுடைய சென்ட் அந்த கேப்சர் பண்ணுங்கள், சென்ட் ஓடிபின்னு கொடுங்க, உங்களுக்கு ஓடிபி வரும், என்டர் பண்ணிடுங்க. ஸோ அதுக்கப்புறம் I have EPIC நம்பர்னு கேட்குது, I don't have the EPIC நம்பர்னு சொல்லுது. நீங்கள் முதல் வாக்காளராக இருந்தீங்கன்னா, முதல் இதுதான் 18 வயது நிரம்பி இருக்குது அப்படின்னு சொன்னால் I don't have EPIC நம்பர்னு கொடுத்துருங்க. இப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம அப்ளை பண்ண போகிறோம்னா உங்களுக்கு அந்த இபிஐசி நம்பர் இருக்காது. சரி, இபிஐசி நம்பர்னா என்ன அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம். ஸோ இபிஐசி நம்பர் இல்லாட்டி I don't have EPIC number கொடுங்க, உங்களுடைய இமெயில் ஐடி கொடுங்க, உங்களுடைய பாஸ்வேர்டு, அப்புறம் கன்ஃபார்ம் பாஸ்வேர்டு கொடுக்கணும். ஸோ பாஸ்வேர்டு கன்ஃபார்ம் பாஸ்வேர்டை பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டில் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சொல்லி சில லிமிடேஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. குறைஞ்சது 6 கேரக்டர் இருக்கணும், அதே மாதிரி ஒரு நம்பர் இருக்கணும், ஒரு ஸ்பெஷல் கேரக்டர் இருக்கணும், ஒரு கேபிட்டல் லெட்டர் இருக்கணும்னு சொல்லி அதே மாதிரி சில ரெஸ்ட்ரிக்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுக்கு தேவைப்படக்கூடியது என்ன, உங்களுடைய ஒரு ஃபோன் நம்பர், உங்களுடைய இமெயில் ஐடி, பாஸ்வேர்டு, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பாஸ்வேர்டு எடுத்துகிட்டு நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய பெயர் முதல்ல ரிஜிஸ்டர் ஆயிரும். இதான் நீங்கள் செய்ய வேண்டிய முதல் தகவல். நீங்கள் எந்த பேஜ் நம்பர்னு போட்டுங்க. ஸோ இப்போ ரிஜிஸ்டர் பண்ணியாச்சு. திருப்பி லாகின் போங்க. லாகின்ல உங்கள் யூசர் நேம், உங்களுடைய பாஸ்வேர்டு, உங்கள் கேப்சா கோடு கொடுங்க, லாகின் கிளிக் பண்ணிடுங்க. உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆயிரும். ஸோ இந்த ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ் அப்ளிகேஷனா, அதே மாதிரி ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு புலம்பெயர்ந்தவர்களா, அதே மாதிரி ஏதாவது கரெக்ஷன் பண்ண வேண்டியது இருக்குதா, அதே மாதிரி உங்கள் ஃபேமிலி மெம்பரில் ஏதாவது எடிட் பண்ண வேண்டியது இருக்குதா, இது போன்ற எல்லா தகவல்களையும் உங்களால் பார்க்க இயலும். ஸோ இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரெஷ் இன்க்ளூஷன் ஆர் என்ரோல்மெண்ட் என்று சொல்லக்கூடிய முதல் தகவலை கிளிக் பண்ணுறோம். அதாவது முதல் முதலாக வாக்காளர் அடையாள அட்டையை நான் அப்ளை பண்ண போகிறேன் என்ற தகவலை கொண்டவராக இருந்தீங்கன்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணுங்கள், உங்களுக்கு இந்த ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். சரிங்களா? இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல என்ன அப்படின்னா, நீங்கள் இந்தியாவுல முதல்ல இருக்கிறீங்களா, சிட்டிசன்ஷிப் வந்து இந்தியாவில் இருக்கிறீங்களா, வெளிநாட்டில் தங்கக்கூடிய ஆட்களாக இருக்கிறீங்களா என்பது போன்ற முதல் தகவல் கேட்குறாங்க. எந்த மாநிலத்தில் இருக்கிறீங்க அதை கிளிக் பண்ணிட்டு நெக்ஸ்ட்னு கொடுங்க, உங்களுக்கு அடுத்த பக்கத்துக்கு அது போகும். ஸோ முதல்ல நீங்கள் எந்த பார்லிமெண்ட், அதாவது பார்லிமெண்ட் தொகுதிக்குள்ள இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பாருங்க. ஸோ அதுக்கு முன்ன கிளிக் பண்ணிட்டு நீங்கள் எந்த மாநிலம், எந்த மாவட்டம், உங்களுடைய வீட்டோடைய பெயர் என்ன, உங்களுடைய தெருவோடைய பெயர் என்ன, எந்த கிராமத்தில் இருக்கிறீங்க, நகரத்தில் இருக்கிறீங்க, உங்களுடைய போஸ்ட் ஆஃபீஸ் என்ன, பின்கோடு என்ன, எல்லாமே இருக்குது. அதை என்டர் பண்ணுங்க உங்களுடைய இடது பக்கத்தில். ஸோ வலது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய National, உங்களுடைய எந்த மாநிலத்தில் இருக்கீங்களோ அதனுடைய லாங்குவேஜில், இப்போ நம்ம தமிழகத்தை பொறுத்தவரை நீங்கள் தமிழ் மொழியில் வலது பக்கம் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் கூகுளில் போயிட்டு அதுக்கு தமிழ் டைப்பிங்கில் நிறைய அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, நீங்கள் அதில் சர்ச் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் அதே மாதிரி கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பேரை நீங்கள் என்ன பண்ணலாம், டைப் பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை டைப் பண்ணிவிட்டு காப்பி பண்ணி பேஸ்ட் கூட அதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு வேறு ஏதாவது ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் தமிழ் டைப்பிங் நிறைய கூகுளில் நிறைய சர்ச்சிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய வெப்சைட்ஸ் இருக்குது. அதில் காப்பி பண்ணி கூட நீங்கள் என்ன பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் பாருங்கள், உதாரணத்துக்கு நான் முல்லை நகர்னு போட்டிருக்கேன், அங்கே முல்லை நகர் போடுறேன், மதுரைன்னு போடுறேன். போஸ்ட் ஆஃபீஸ் அதோடைய என்ன போஸ்ட் ஆஃபீஸ் ஏரியாவில் இருக்குது, அப்புறம் பின்கோடு என்ன. அதுக்கப்புறம் நான் வந்து இப்போ ஒரு இடத்துல ஒரு பகுதியில் வசிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் எத்தனை நாள் எத்தனை ஆண்டுகளாக என்னையிலேருந்து நான் அந்த பகுதியில் வசிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லி அதோட டேட் கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இது முதல்ல முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியதுன்னா உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப் நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃபை நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். அட்ரஸ் ப்ரூஃப் என்ன கொடுக்கலாம், அதே மாதிரி உங்களுடைய பாஸ்போர்ட்டு, டிரைவிங் லைசன்ஸு, உங்களுடைய bank passbook, ration card, income tax assessment ஏதாவது இருந்துச்சுன்னா, ரெண்டல் அக்ரிமெண்ட் இருந்ததுன்னா, water bill, telephone bill, electricity bill, gas connection, post office letter, இதே மாதிரி பழைய நிறைய ஆவணங்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒன்று கூட, அதை கண்டிப்பாக எல்லாத்துக்கும் ரேஷன் கார்டு இருக்கும், ஓட்டர் ஐடி இல்லாத மற்ற எந்த டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்ன பண்ணலாம், அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் அட்ரஸ் ப்ரூஃப்க்கு அதை வச்சுக்கிட்டு என்டர் பண்ணலாம். ஸோ ஃபேமிலிக்கு இபிஎஸ்சி இருக்குதானே இல்லைன்னு சொல்லி நோன்னு சொல்லி நாட் அப்ளிகபிள்னு சொல்லி என்டர் பண்ணிடுங்க. என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டுன்னு கொடுங்க, உங்களுக்கு அது அடுத்த பக்கத்துக்கு கொண்டு போகும். ஸோ அடுத்த பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாவது ஃபோட்டோ, அதான் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வெரிஃபிகேஷன்ஸ் இருக்கும், சரிங்களா? அது அந்த பக்கத்தை நோக்கி போகும். முதல்ல என்டர் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது தவறுதல் இல்லாமல் என்டர் பண்ணுங்கள், பிழை இல்லாமல் என்டர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பிழை வந்துன்னா திருப்பி கரெக்ஷன் பண்ணுற மாதிரியான வேலைகள் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ ரெண்டாவது பார்க்கக்கூடியது வந்து உங்களுடைய date of birth. Date of birth என்ன, எந்த மாநிலம் எந்த மாநிலம் போட்டுட்டு உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்துக்கு 5-6 எவிடன்ஸ் கேட்குறாங்க. உங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட், உங்களுடைய மார்க் ஷீட்டில், 10th mark ஷீட்டில், பாஸ்போர்ட்டில், பேன் கார்டில், டிரைவிங் லைசன்ஸில், ஆதார் கார்டில், இதே மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், சரியான டேட் ஆஃப் பர்த் எதில் இருக்குதோ அதை என்டர் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுங்க, உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கிறோம். அப்புறம் உங்களுடைய பர்சனல் டீட்டெயில், உங்களுடைய பெயர், இடது பக்கம் தமிழில், வலது பக்கம் ரீஜனல் லாங்குவேஜ், ரீஜனலாக தமிழில் லெஃப்ட் சைடில் இங்கிலீஷில், வலது பக்கம் தமிழில் டைப் பண்ணிடுங்க. உங்களுடைய பெயரை டைப் பண்ணிவிட்டு அதில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணுங்க. இல்லாட்டி ஒரு வெப்சைட்டில் போய் டைப் பண்ணுங்கள், வந்துடும். அதுக்கப்புறம் உங்களுடைய சர்நேம் நமக்கு கிடையாது. தமிழகத்தை பொறுத்தவரை நிறைய பேர் சர்நேம் வச்சிருக்க மாட்டாங்க. வட இந்தியாவில் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, சர்நேம்னு சொல்லுவாங்க. அப்புறம் நீங்கள் ஆனா பெண்ணா செலக்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய பெற்றோருடைய டீட்டெயில், இல்லாட்டி உங்களுடைய கணவருடைய டீட்டெயில், உங்களுடைய மனைவியோட டீட்டெயில், இதே மாதிரியான ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் நீங்கள் வந்து என்டர் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அந்த டீட்டெயில் முதல்ல என்டர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ஃபாதர்னா என்னுடைய அப்பாவுடைய பெயர் என்ன, தமிழில் இங்கிலீஷில், அதுக்கு உங்களுக்கு அவருக்கு என்ன உறவு அப்படின்னு சொல்லி அந்த உறவுக்கு அப்புறம் உங்களுடைய பெயர், அப்புறம் சர்நேம் இருந்தால் சர்நேம் மட்டும் என்டர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டாக்குமெண்ட், என்ன டாக்குமெண்ட் சூஸ் ஃபைல் கிளிக் பண்ணுங்கள். அதில் எல்லா ஃபைல் அப்லோட் பண்ணும்போதும் நீங்கள் வந்து ஜேபிஜியில் இல்லாட்டி பிடிஎஃப்ல ஜேபிஜியில் இமேஜ் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குது. 2 MB வரைக்கும் இருக்குது. அதுக்கடுத்து நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் வருது. இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாற்றுத்திறனாளியாக இருக்கிறீங்கன்னா அதை பற்றி நீங்கள் கொடுக்கலாம். உங்களுடைய இமெயில் ஐடி, ஃபோன் நம்பர் நீங்கள் உங்களுக்கு தேவைப்படனா கொடுத்துருங்க. ஏதாவது ஃபர்தர் டிரான்சாக்ஷனுக்கு ஏதாவது அப்டேட் இருந்தால் கூட உங்களுடைய இமெயில் ஐடியில், ஃபோன் நம்பரில் வேறு ஏதாவது வேணும்னா கூட நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். சரியா? பண்ணதுக்கப்புறம் ஒரு டிக்ளரேஷன் கொடுக்குறீங்க. ஸோ நான் வந்து கரெக்டான முறையில் அப்டேட் பண்ணியிருக்கேன், எல்லா தகவலும் சரியாக தான் கொடுத்துருக்கிறேன், நான் எதுவும் நான் தவறான என்னுடைய பெயர் வேறு எந்த வாக்காளர் அடையாள வாக்காளர் சட்டமன்ற தொகுதியிலையோ பாராளுமன்ற தொகுதியிலையோ இல்லை என்பது போன்ற ஒரு செல்ஃப் டிக்ளரேஷன் கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய தகவல் வந்து பூர்த்தியாகி ஒரு ப்ரிவியூக்கு போகும். ப்ரிவியூவில் உங்களுடைய டீட்டெயில்ஸ்லாம் ஒரு தடவை பார்த்துக்கிட்டு நெக்ஸ்ட் செக்ஷன் வரும். ப்ரிவியூ பாருங்கள், எல்லாம் சரியான தகவலாக இருக்கிறா, ஸ்பெல்லிங்காக இருக்கட்டும், உங்களுடைய பேரண்ட்ஸோட டீட்டெயிலாக இருக்கட்டும், உங்களுடைய வயதாக இருக்கட்டும், எல்லாமே சரியாக இருக்கான்னு 1க்கு 2 தடவை பார்த்துட்டு சப்மிட் பண்ணிடுங்க. சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா டைரெக்டாக என்ன பண்ணுவோம், அந்த தேர்தல் அதிகாரி உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள சட்டமன்ற தொகுதி, பாராளுமன்ற தொகுதிக்குள்ளே அந்தந்த தேர்தல் அதிகாரிக்கு போகும். ஒன்ஸ் அது முடிஞ்சதுன்னா உங்களுடைய ஓட்டர் ஐடியோட ஸ்டேட்டஸை ட்ராக் பண்ண முடியும். அது எப்படி ட்ராக் பண்ணுறது அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோக்கள் நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ரோல்மெண்ட்டுக்கு உங்களுக்கு ஒரு நீங்கள் அப்ளை பண்ண உடனே உங்களுடைய இமெயில் ஐடிக்கு உங்கள் ஃபோன் நம்பருக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுடைய என்ரோல்மெண்ட் ஐடி என்ன, என்ன டேட்டில் வந்து நீங்கள் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி எல்லா தகவலும் அதில் வந்துடும். ஸோ அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ரெண்டாவது, உங்களுக்கு வந்தது அப்படின்னா உங்களுடைய ஓட்டர் ஐடி அப்ளை பண்ணிட்டோம், வந்தால் எங்கே வந்து இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் உங்களுடைய பகுதியில் இருக்கக்கூடிய வாக்காளருக்காக இருக்கக்கூடிய ஓட்டர் பூத்தில் இருக்கலாம். இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு தாசில்தார் அலுவலகத்திலையும் இதுக்கென்று ஒரு தனிப்பட்ட அதிகாரி இருக்கிறாங்க. அந்த அதிகாரியிடம் நீங்கள் நேராக சென்று பார்த்தா கூட அந்த ஓட்டர் ஐடி வந்ததுன்னா நீங்கள் நேராக போய் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் நேரடியாக கூட சென்று போய் வாங்கிக்கிறலாம். ஸோ இது சம்மந்தமான அடுத்தடுத்த வீடியோக்களில் நிறைய முக்கியமான தகவலை பார்க்க இருக்கிறோம். எப்படி ட்ராக் பண்ணுறது, எப்படி வந்து பிழைகளை தவறுகளை திருத்திக் கொள்வது, அதே மாதிரி நீங்கள் ஒரு பகுதியிலேருந்து இன்னொரு பகுதிக்கு போயிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் அது எப்படி அட்ரஸ்லாம் சேஞ்ச் பண்ணுறது என்பது போன்ற பல வீடியோக்களை பார்க்க இருக்கிறோம். இறைவன் நாடினால் அனைத்து வீடியோக்களையும் அடுத்தடுத்த நாட்கள் நாம் பதிவு செய்ய இருக்கிறோம். வாய்ப்பளித்த வல்ல இறைவனுக்கு நன்றி கூறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.